சரிங்க ஐயா, ஒரு விஷயம் சரி அப்படியாக எடுத்துக்கொண்டாலும் கூட இப்போது அன்புமணி அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ராமதாஸ் அவர்களுக்கு திருப்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு மாற்றாக நியமிக்கக்கூடிய ஒருவர் இன்னும் எந்த அளவுக்கு செயல்பாட்டை செய்த ஒரு தலைவரா இருக்கணும். இப்ப உதாரணமா அன்புமணி அவர்கள் ஒரு இடத்துக்கு போனாருன்னா அங்க சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசுறாரு, கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, இந்த மாதிரி திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இன்றைக்கு நெல் கொள்முதல் அப்படிங்கிறது பெரிய அந்த முறைகேடோ இல்ல நெல் கொள்முதல் தாமதப்படுத்துறதோ பெரிய சிக்கலா இருக்கு. அது குறித்து கேள்வி எழுப்புறாரு, பேசுறாரு. இவ்வளவுத்துக்கு நடுவுல இதை பேசுறாரு. இன்னைக்கு அவருடைய கட்சி சார்ந்த ஒரு விஷயத்துல இப்படி நடக்குது, ஆனாலும் இதையும் பேசுறாரு. அப்போ அவருக்கு மாற்றாக ஒரு தலைவரை மருத்துவர் ஐயா நியமிக்கும் பொழுது அந்த தலைவர் தொடர்ச்சியாக அரசியல் பணிகளை செய்யக்கூடிய ஒருத்தராக, பேசக்கூடிய, தொடர்ந்து அரசியலை பேசக்கூடிய ஒருத்தராக இருக்கணும் இல்லைங்களா? அந்த அளவுல அதற்கான ஒரு எதிர்பார்ப்பு காந்திமதி அவர்களிடம் கடந்த காலங்கள்ல இருந்ததா, இனி இருக்குமா?
இல்லை, ஏற்கனவே அவங்க நிர்வாகக்குழு உறுப்பினராக இருக்கிறாங்க, பொறுப்புகளாக இருக்கிறாங்க. இப்பொழுதுதான் இன்றைக்கு தான் புதிய பொறுப்பை, செயல் தலைவர் என்கின்ற அந்த புதிய பொறுப்பை, பணிச்சுமையை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் போக போக பாருங்க, எடுத்த உடனே நாம அவர்கள் அப்படி சொல்லுவார்களா, இப்படி சொல்லுவார்களா, அப்படி செயல்படுவார்கள், இப்படி செயல்படுவார்கள் என்று நம்ம ஆய்வு செய்ய முடியாது. இதுல இருந்து நீங்க பாருங்க, அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதற்கு ஏற்ற தகுதி வாய்ந்த ஒரு ஆற்றல் மிக்கவராக தான் நாங்க அவரை பார்க்கிறோம். அதாவது நம்முடைய மதிப்பிற்குரிய செயல் தலைவர் தங்கை ஸ்ரீகாந்தி அவர்களை நாங்க பார்க்கிறோம். எல்லா ஆற்றலும் உண்டு. ஐயாவினுடைய மூத்த மகள், ரெண்டாவது தான் அன்புமணி. அப்ப அன்புமணிக்கு இருக்கிற எல்லா ஆற்றலும் இன்னும் கூடுதலாகத்தான் ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு இருக்குமே தவிர எல்லளவும் குறைந்து இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதை நீங்கள் வருங்காலத்திலே அவருடைய அரசியல் நகர்வுகளை பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளலாம்.